ஸ்ரீலங்காவில் இந்த கொழும்பு பஜாரில் லோட்மேனுக்கு வந்து நாட்டாமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நாட்டாமண்டா இதுதான் அம்பர்லங்கா. இது நம்ம ஊர்லலாம் எங்கே இருக்குன்னு தெரியல. இந்தியாவில் எங்கேயாச்சும் இந்த காய் இருந்துச்சுன்னு சொன்னால் மென்ஷன் பண்ணுங்கள். ஓ தயிர் சட்டி, தயிர் சட்டி இங்கே என்ன இங்கே பாருங்க, ரம்புட்டான் எங்களுக்கு இந்த பொண்டை புலம் தேக்கா ரெண்டு பக்கம் பார்க்கிங் இருக்கும்.
பொய் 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 நம்பாதீங்க, பொய் பூரா பொய்.
பொய் கிடையாது, பொய்யா. தண்ணி அடிக்குது பாருங்க, புது இளநீ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. பொம்பளை கருவாடு நம்ம பகுதியில் இந்த மாதிரி இறால் கருவாடு தொண்டி பகுதியில் இருக்காது. இறால் கருவாடு கேட்க மைக் போட்டுருக்கோம்.
கேட்குமா? கேட்கணும். அதாவது நம்ம பேசுறது உலகம் ஃபுல்லா கேட்கணும்.
இந்த இடம் பாருங்க, அப்படியே பர்மா பஜார் மாதிரியே இருக்கு பாருங்க அந்த ஏரியா. நம்ம காட்டுற பர்மா பஜாரில் சின்ன சின்ன கடைகள் நிறைய வச்சிருப்பாங்க. நம்ம ஸ்ரீலங்கா வந்து நிறைய வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோவில் ஸ்ரீலங்காவுடைய heart of the city, main சிட்டியை பற்றி ஒரு சில முக்கியமான விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம். நான் நிற்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதான் ஃபோர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபோர்ட் ரயில்வே ஸ்டேஷன், கோட்டை ரயில்வே ஸ்டேஷன். இந்த இடம் எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து சென்னையில் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி கொழும்பு தலைநகரில் உள்ள மிக முக்கியமான ஒரு ரயில்வே ஸ்டேஷன். அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலான பகுதிகளுக்கு, இலங்கைக்கு பெரும் பகுதிகளுக்கு இந்த இடத்துல இருந்தால் வந்து பஸ்ஸுமே போகும். இது வந்து கோட்டைன்னு சொல்லுவாங்க. இதை தாண்டி புறக்கோட்டைன்னு ஒன்று இருக்குது. புறக்கோட்டையில் தான் கொழும்புல விட்டு வெளியில் போகக்கூடிய, வெளியூர்களுக்கு போகக்கூடிய எல்லா பஸ்ஸுமே கிடைக்கும். எந்த இடத்துலையுமே நம்ம நிற்கிறதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாண்டு தான் இது. நம்ம நிற்கிறது பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்ட். இது வந்து பார்த்திங்கன்னா காலி, மாத்தரை அப்படின்னு சொல்லிட்டு தென் இலங்கை பகுதிகளுக்கு போகக்கூடிய அதிகமான பஸ். அதே மாதிரி இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து போனோம்னா பிட்டக்கோட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அதாவது புறக்கோட்டை, சென்னையில் வந்து பாரிஸ் கார்னர் மாதிரி மண்ணடி மாதிரி ஏரியா. அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா 5 தெரு இருக்கும். 1ஆம் குறுக்கு தெரு, 2ஆம் குறுக்கு தெரு, 3ஆம் குறுக்கு தெரு, 4, 5 5 கிராஸ் ஸ்ட்ரீட்ஸ் இருக்கும். எப்படி மண்ணடியில் வந்து மண்ணடி ஸ்ட்ரீட் அப்படி ஒவ்வொரு குறுக்கு தெருவாக இருக்கும், அந்த மாதிரி இங்கே இருக்கும். அதில் தான் வந்து எல்லாமே ஹார்ட் ஆஃப் the சிட்டின்னு சொல்லலாம். முழு வியாபாரமாக இலங்கையில் அங்கே தான் நடக்கும். எலக்ட்ரானிக்ஸ்லேருந்து காஸ்மெட்டிக்ஸில், அது மாதிரி பார்த்திங்கன்னா கிளாத்திங், துணிமணிகள் வியாபாரம், அப்புறம் காய்கறி வியாபாரம், இந்த மாதிரி எல்லா வியாபாரமுமே அந்த இடத்துல தான் நடக்கும். இப்போ நம்ம அங்கே போய் தான் பார்க்க போகிறோம். புறக்கோட்டையிலேருந்து பிட்டக்கோட்டை நம்ம போவோம், போயிட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு லோட்டஸ் டவர் இந்த தெரியுது பார்த்தீங்களா? அந்த இதை வந்து நான் என்னென்னு சொல்லிடுறேன். இது வந்து நம்ம தனியாக முடிஞ்சால் வீடியோ எடுத்து போடலாம். இது வந்து ஆசியாவிலே மிக உயரமான ஒரு டவருங்க. இது லோட்டஸ் டவர்னு சொல்லுவாங்க, தாமரை கோபுரம்னு. இது வந்து இதோட உயரம் டீட்டெயில் எல்லாமே இதுக்கு மேலேயும் ஏறி போகலாம். நம்ம வாய்ப்பு கிடைச்சுன்னு சொன்னால் இது மேலே ஏறி போயிட்டு அதையும் நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போ நம்ம வந்து புறக்கோட்டை போகலாம். இது வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி நம்ம வந்து அந்த பெட்டாக்கு புறக்கோட்டைக்கு போய்கிட்டு இருக்கோம். பிட்டக்கோட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு சிங்களத்தில் சொல்லுவாங்க, தமிழில் புறக்கோட்டை, இங்கிலீஷில் வந்து பெட்டா. அதைத்தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதை போய் காட்டுறேன் பாருங்கள். அப்படியே நம்ம வந்து மண்ணடி மாதிரியே இருக்கும், பூக்கடை மாதிரி. இந்த மாதிரி இங்கே பெரும்பாலும் ஸ்ரீலங்காவில் ஆட்டோ வந்து கலர் கலராக தான் ஓடும். மஞ்சள் கலர் ஆட்டோ பார்க்குறது வந்து ரொம்ப ரேர், இங்கே பார்க்க முடியாது.
அதே மாதிரி இங்கே வந்து லைனில் ப்ரெஸ் ட்ரெயினில் கிராஸ் ஆகுறது தான் வந்து ரொம்ப பார்த்து கிராஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி நம்ம வெள்ளை கோட்டில் சிக்னல் இல்லாத இடத்துல கால் வச்சிட்டாலும் ஆப்போசிட்டில் வர்ற வண்டிலாம் நின்றும். இது வந்து கோட்டையிலேருந்து வந்து ஒன்றாங்குறுக்கு தெரு. இது வந்து ஓல்கோட் மாவட்டம்னு இந்த ஏரியா சொல்லுவாங்க. இதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் மெயின் ஸ்ட்ரீட்னு இருக்குது. இது வந்து ஒன்றாங்குறுக்கு தெரு. இது அப்படியே நம்ம கடைசியாக வருவோம். இது அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா ரெண்டாங்குறுக்கு தெருன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரீட் வரும். மூணாங்குறுக்கு தெருக்கு மட்டும் இந்த ஓல்கோட் மாவட்டத்துலேருந்து பாதை இருக்காது, அது வந்து உள்ளுக்குள்ளே தான் போகணும். அப்புறம் 4, 5 பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மீன் வியாபாரம், அரிசி வியாபாரம், கிழங்கு வியாபாரம் இதெல்லாம் நடக்கும். ரோடெலாம் நீங்கள் பார்ப்பீங்க, ஓரளவுக்கு மெயின் பஜாராக இருந்தாலுமே இது ரொம்பவே சுத்தமாக இருக்கும். டெய்லி க்ளீன் பண்ணி ரொம்ப நீட்டாக வச்சுருப்பாங்க. அது மாதிரி இங்கே இன்னொரு முக்கியமான பழக்கம் இருக்குது, ரோட்டில் யூரின் பாஸ் பண்ணுற பழக்கம் ரொம்பவே குறைவுங்க. இந்த நாட்டில் வந்து அந்த விஷயத்தில் வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம், ரோட்டில் வந்து யூரின் பாஸ் பண்ணுறது ரொம்ப குறைவு. இது ஒரு சர்ச்சு. இது இந்த தாமரை கோபுரம் வந்து நல்லாவே தெரியும். ஃபுல்லாக இலங்கையில் நீங்கள் கொழும்புக்கு வர போகும்போது, ஹைவேஸில் வர போகும்போது கூட தெரியும். இந்த அவ்வளோ உயரமான டவர் இது. நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லைட் வந்து கலர் மாறி மாறி இறங்குங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இது மேலே போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை, மிஸ் ஆகிட்டே இருக்குது. இந்த முறை எப்படியாச்சும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிட்டு இருக்கேன். இந்த பகுதிகள் தான் பிட்டக்கோட்டுவை, புறக்கோட்டை. இந்த இடம் பாருங்கள், அப்படியே பர்மா பஜார் மாதிரியே இருக்கு பாருங்க இந்த ஏரியா. நம்ம காட்டுற பர்மா பஜாரில் சின்ன சின்ன கடைகள் நிறையா வச்சுருப்பாங்கல்ல. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளைக்காரன் உருவாக்குனதும் அத்தனையுமே இந்த பஜார்கள் எல்லாமே. அதனால் கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே மாதிரியே உருவாக்கி வச்சுட்டு போயிட்டான் பார்க்குறதுக்கு. இது வந்து செகண்ட் கிராஸ் ஸ்ட்ரீட். இது உள்ளே போவோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா பேமெண்ட்டில், அதாவது பிளாட்ஃபார்ம் வியாபாரம் வந்து சூடு பிடிச்சி வியாபாரம் நடக்குது. அதிகமாக வெளியூர் மக்கள், கிராமத்து மக்கள், அதுவும் சனிக்கிழமை வந்து செம வியாபாரம் நடக்குங்க இங்கே. இந்த பஜார் வந்து ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்தீங்கன்னா கிரிக்கெட் விளாடலாம் பெட்டாவில், அப்படி ஃப்ரீயாக கிடக்கும் சீசன் இல்லாத நேரத்தில். இங்கே உள்ள அந்த new year, Sinhala new year அந்த மாதிரி சீசன் டயத்தில் மட்டும்தான் ஞாயிற்றுக்கிழமை கடைகள் திறப்பாங்க. மற்ற நேரங்களில் வந்து சண்டே வந்து காஞ்சி போய் கிடக்கும் பெட்டாவில். சாப்பாடு கூட ஒழுங்கான சாப்பாடு கிடைக்காது. அந்தளவுக்கு எல்லா கடையும் மூடி இருக்குது. இது வந்து ரெண்டாம் குறுக்கு தெரு அப்படின்னு சொல்லக்கூடிய தெருவிலே போய்கிட்டு இருக்கோம். இங்கே பழங்கள் விற்கும், பார்த்தீங்கன்னா ரம்புட்டான் விற்கிது. இப்போ வந்து ஸ்ரீலங்காவில் ரம்புட்டான் சீசன்னால 12 காய் 100 ரூபாயாம்.
அதே மாதிரி இது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா தள்ளுவண்டி. இதை வந்து இங்கே கரத்துன்னு சொல்லுவாங்க, கரத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து இங்கே உள்ள லோட்மேனுக்கு வந்து நாட்டாமை அப்படின்னு சொல்லிட்டு பேர் சொல்லுவாங்க. ஸ்ரீலங்காவில் இந்த கொழும்பு பசாரில் லோட்மேனுக்கு வந்து நாட்டாமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நாட்டாமண்டா இங்கே வந்து லோட்மேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நான் கொழும்புல இருக்கிற நேரத்தில் இருந்த ஒருத்தர் இருக்கார், அவரையும் நான் காட்டுறேன். நாட்டாமன்னு சொல்லக்கூடிய ரிஸ்வான் அண்ணா. அஸ்ஸலாமு அலைக்கும் ரிஸ்வான் அண்ணா, சும்மா இருக்கிறீங்களா? இங்கே பார்த்த மாதிரி இருக்கா?
கண்ட மாதிரி.
தாஜி ஆச்சார் மருமகன், நல்லா இருக்கீங்களா?
ஆ
அப்படி ஒரு ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய்.
ரொம்ப வருஷமாக இருக்காங்க ரிஸ்வான் நானா. எனக்கு அடையாளம் தெரியல போல. ரொம்ப ஓகே தான், 10-12 வருஷமாச்சு கொழும்புக்கு வந்து. நல்லா இருக்கீங்களா?
அல்லம் அல்லம் விழுந்து விழுந்து
ஐயா பரவாயில்லையா அவங்களா? என்ன கையில் என்னாச்சு? ஆ கீழே விழுந்தீங்களா? உளுந்து அப்படின்னு சொல்லுவார் இந்தியா பாஷையில்.
விழுந்து இந்தியாவால் விழுந்து.
உளுந்து, விழுந்து. இங்கே இது வந்து கொழும்பு பாஷை உளுந்து அப்படி. பரவாயில்லண்ணா, பரவாயில்ல.
ஆட.
இந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப மறக்கும். இப்போ வேறு கடையாக போச்சு. இந்த ரெண்டாவது கார்னரில் பொம்பை ஸ்வீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதில் வந்து ஃபலூதா வந்து சரியான டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் இப்போது இந்தியா வம்சாவளிகளுடைய ரெண்டு பெரிய டெக்ஸ்டைல்ஸ் 5 ஸ்டார் அண்ட் SSK ரெண்டுமே வந்து தொண்டி வம்சாவளிகள் தான். சாரி, 5 ஸ்டார் வந்து தொண்டி வம்சாவளி, SSK வந்து அம்மாப்பட்டினம். 5 ஸ்டார்னு சொல்கிறது இவங்க வந்து தொண்டி தான் ஆரிஜினு. பல வருடமாக பல தலைமுறைகளாக இங்கே இருக்கிறாங்க. இது பெரிய டெக்ஸ்டைல் வியாபாரம். இது SSK அப்படின்னு சொல்கிறதும் இந்தியா வம்சாவளி தான். இந்த ரெண்டாம் குறுக்கு தெருவில் அப்படியே மெயின் ஸ்ட்ரீட்டை தாண்டி போனோம்னா ரத்துப்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பள்ளிவாசல் இருக்குங்க. அது வந்து இலங்கையில் பல வருடம் பழமையான பள்ளிவாசல். அது அது வந்து சம்மாங்கோட்டு பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது இந்தியாக்காரன் பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பள்ளிவாசலை இன்றைக்கு வரைக்குமே இந்திய வம்சாவளிகள் தான் நிர்வகிச்சுட்டு வர்றாங்க. அந்தளவுக்கு ரொம்ப பழமையான பள்ளி, ரொம்ப அருமையாகவும் இருக்கும். இந்த மாதுளம்பழமுடைய தோற்றத்தில் அது வடிவமைச்சு கட்டினதாக அதை சொல்லியிருப்பாங்க. நம்ம முடிஞ்ச அதையுமே ஒரு தனி வீடியோ நம்ம போடுவோம். அந்த பள்ளிக்கு நான் பக்கத்தில் போயிட்டு காட்டுறேன் பாருங்க. ரெண்டாம் குறுக்கு தெருலேருந்து அப்படியே மெயின் ஸ்ட்ரீட் வந்தாச்சு. இதுதான் மெயின் ஸ்ட்ரீட். இதில் தான் அந்த சிவப்பு பள்ளி இருக்குது. கிட்டத்தட்ட 10,000 பேர் தொழக்கூடிய பள்ளி. நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதை பக்கத்தில் போய் காட்டிடுறோம் உங்களுக்கு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு. இதுக்கு வந்து மெயின் ஸ்ட்ரீட் வழியும் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அது மாதிரி இது வந்து பழைய என்ட்ரன்ஸ். இதுதான் அந்த பள்ளிவாசலுடைய பழைய என்ட்ரன்ஸ்.
இதில் வந்து இங்கே எல்லாமே ஊறுகாய் மாதிரி உள்ளது தான். இதெல்லாம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது நெல்லிக்காய் அது.
இல்ல குரஸ் கட்டுக்கூறு
அது ஆ ஓகே. இதில் வந்து அம்பர்லங்கான்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும், சரியான டேஸ்ட்டாக இருக்கும். அது சாப்பிட்டு பார்க்கும், ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சது தான். அதில் ஒரு இது தாங்க,
வேணும்.
சும்மா உப்பு போட்டு சும்மா போய் சாப்பிட்றது. இதுதான் அம்பர்லங்கா. இது நம்ம ஊர்லலாம் எங்கே இருக்குதுன்னே தெரியல. இந்தியாவில் எங்கேயாச்சும் இந்த காய் இருந்துச்சுன்னு சொன்னால் மென்ஷன் பண்ணுங்கள். இது பேர் வந்து அம்பர்லங்கா அல்லது வேறு பேரில் இருக்கான்னு தெரியல. மாங்காவும் கொய்யாப்பழமும் சேர்ந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டுங்க இது. வேறு என்னென்ன இருக்குது தம்பி நம்மள்ட்ட? வேறு என்னென்ன இருக்குது?
வெள்ளிக்கா வெச்சது வெள்ளிக்காய்க்குது.
ம் ம்
அது வந்து கட்டுக்கூறு இந்த குரஸ் சொல்றது இதுதான். பல்ட்ட வெள்ளிக்கா எமரல தான் அது எமரல தோசை.
சரி சரி. அது இனிப்பா அது?
இது வந்து எமரல தோசை.
ம்
இது கொஞ்சம் இனிப்பு இப்பதான் செஞ்சு அவிச்சிக்குது.
இது மூடி இருக்கும், மூடி செம்ம டேஸ்ட்டுங்க. யாருக்கெல்லாம் அம்பர்லங்கா பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் சொல்லணும். மாங்காலாம் எங்கே உள்ள மாங்கான்னு தெரியல. இந்த பள்ளிக்கு ஆப்போசிட்டில் நிறைய கஞ்சி கூழ். என்ன இது? சவு கஞ்சி. அது நோம்பு கஞ்சா? நோம்பு கஞ்சி கிடைக்கிது. சோட்டிஸ் பள்ளிவாசலுக்கு ஆப்போசிட்டில் எப்போதுமே தொழுதுட்டு வந்து மக்கள் நிறைய சாப்பிட்றனால இந்த மாதிரி சாப்பிட்ற ஐட்டங்கள் இந்த பக்கத்தில் நிறைய இருக்கும். இது பள்ளிக்கு ஆப்போசிட்டில் உள்ள கடை, அராஸ் பொம்பே ஸ்வீட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் உள்ள மாதிரி ஸ்வீட்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. நிறைய மேங்கோஸ். இது என்னது? ப்ரொக்கோலியா? ப்ரொக்கோலியா. இது என்ன லெமன் பிரதர்? இது என்ன சும்மா சாதா இதா இல்லை நீளமாக இருக்குது? இது பாருங்கள், எலுமிச்சம்பழம் பார்த்தீங்களா, நீளமாக இருக்குது. இப்படியே எலுமிச்சம்பழம் வந்து கிடைக்குது. இதோட சரியான பேர் என்னன்னு எனக்கு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள். ஒரு கிலோ 300 ரூபா. ஸ்ரீலங்காவில் வந்து இந்த 3 பழமும் சீசனுங்க. மேங்கோஸ் தான், தூரியானும் சீசன். இங்கே எவ்வளோ பிரதர் பழம்?
கிலோ 1000 ரூபா.
கிலோ 1000 ரூபா. ஒரு பழம் 1 கிலோ இருக்குமா?
ஒரு கிலோ
நம்ம ஊர் காசுக்கு ஒரு பழம் 280 ரூபா. இது வந்து
உங்க ஒரு காசுக்கு 280 ரூபா.
280 இந்தியா.
இந்தியா 250 ரூபா சொல்லும் போது
இது இந்த குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்கெல்லாம் இந்த பழத்தை வந்து சாப்பிட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு பிடிக்காது, எனக்குமே பர்சனலாக பிடிக்காது இந்த பழம்.
இது வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான இடங்க, மெயின் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது எப்படி சென்னையில் வந்து ப்ராட்வேயோ அந்த மாதிரி இதுக்கு ஆப்போசிட்டில் ஒவ்வொரு தெருவாக போகும். இது வந்து ஃபஸ்ட் கிராஸ் ஸ்ட்ரீட். இது இங்கே பாருங்க, இங்கே தெரிஞ்ச மூஞ்சி மாதிரி இருக்குது. ஓ, தயிர் சட்டி, தயிர் சட்டி இங்கே என்ன? இங்கே பாருங்க, ரம்புட்டான் வாங்கி தின்னுட்டு இருக்காரு.
நம்ம பங்களாதேஷ் நண்பர்களுக்காக ரம்புட்டான் வாங்கி கொடுக்கணும்.
ஆ, யார் பங்களாதேஷா?
பங்களாதேஷ் வந்துருக்காங்க.
ஆ, இவர் பங்களாதேஷ்.
அவரும் பங்களாதேஷ். இவர்தான் டைகர்.
ஏ, நேற்று புலி வேஷம் போட்டு கத்துனார் இவர் தானா? பிரதர், நண்பர்களே, நேற்று நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், ஸ்ரீலங்கா மேட்ச் வீடியோ. அதில் புலி வேஷம் போட்டு கொடி ஆட்டிக்கிட்டு இருப்பாரு, இவர் தான் ஆள். பாருங்க எப்படி இருக்காருன்னு, வேற மாதிரி இருக்காரு பாருங்க ஆள். எவ்வளோ இது?
20 பீஸு 200 ரூபாய்.
இன்னும் 20 பீஸ் 200 ரூபா.
20 pieces 200 rupees.
எங்கே பெட்டாவில் சுற்றிட்டு இருக்கீங்களா என்ன கதை?
பேச்சு நான் கேட்குமா?
கேட்க கேட்க மைக் போட்டிருக்கேன்.
கேட்கணும். அதாவது நம்ம பேசுறது உலகம் ஃபுல்லாக கேட்கணும். நம்ம பங்களாதேஷ் நண்பர்கள் வந்திருக்காங்க.
ஆ சரி, கேட்கும் கேட்கும். சரி,
அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நாட்டுக்கு போகிறதால ரம்புட்டான்ஸ் வாங்கி கொடுத்து அவங்கள வழி அனுப்ப போகிறோம்.
ம் சரி.
இப்போ ரம்புட்டான் சீசன் தானே, ஒரு கப்பு போனால் போகட்டும்.
ஒரு வகை கப்பை தூக்கிட்டானோன்னா ஒரு கப்பை சீட். ஆமாம், போயிட்டு போகுது.
வெறும் கையோட நாட்டுக்கு போனாங்கன்னா பாவம் தானே. அதால இதையும் கொடுத்து அப்படியே கப்பையும் கொடுத்துட்டோம்.
ஆமாம், சரி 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 சரி.
தாராள மனசு.
இப்போ என்ன உங்களுக்கு பயணமா? Hello brother, what's your name brother?
Shoaib Ali.
Shoaib Ali.
ம் உங்க காய் பங்களாதேஷுக்கு போக போகுது.
இவரை பார்த்துருப்பீங்க நேற்று பங்களாதேஷ் மேட்ச்சில் பங்களாதேஷ் பிளாக் வச்சு புலி டைகர் வேஷம் போட்டு இவர் தான் டான்ஸ் ஆடிக்கிட்டாரு.
பங்களாதேஷ்
இப்போ ஆள் கேட்ட ஷோயோ ஃபேஸ், ஷோயோ ஃபேஸ் பாருங்க எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு. ஆனால் டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருப்பார். அந்த கிளிப்பிங்ஸையும் போடுறேன். இப்போ இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த பங்களாதேஷ் ஆட்களை வந்து பயணம் அனுப்புறதுக்காக வேண்டி அவங்களுக்கு ஜாமான்லாம் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டு இருக்காப்புல.
நான் ஒரு 10 நிமிஷம் எடுக்கணும். அந்த பங்களாதேஷ் அனுப்பிடுவோம்.
இப்படி நாங்கள் வந்து அப்படியே சுற்றி பார்ப்போம் நம்ம.
ஆமா,
இப்போ இவர் போயிடுவார் கொஞ்ச நேரத்தில், பங்களாதேஷ் ஆட்களை கூட்டிகிட்டு நீங்கள் போயிடுவீங்க.
யாரு? ஆமா, அவங்கள சென்ட் ஆஃப் பண்ணிடணும். அதுக்கு தான்.
நான் வந்து இப்போ ஒன்றாம் குறுக்கு தெரு தான் வந்திருக்கோம்.
Thank you.
அடுத்து வந்து ரெண்டாம் குறுக்கு தெரு, இப்படி பல
ஒன்றாம் குறுக்கு தெருவுல ரெண்டு குறுக்குங்களோட சுத்திட்டு இருக்கோம். நாங்க இல்லை, பின்னுக்கு படுத்துறானுங்க. இங்க பூரா சொல்டா
பங்களாதேஷ்காரங்க. இது பிளாஸ்டிக் கரப்பாம்பூச்சி பூரா நான் பார்த்து நிற்கிறான் வாங்குறதுக்கு.
கரப்பாம்பூச்சி
பார்க்குறதெல்லாம் நிற்கிறான் நினைச்சாது பாய் எல்லா இடத்தையும். அவங்க ஊரில் இருக்குமா இல்லை?
என்ன காட்டுறானுங்க, அதை எல்லாத்தையும் வாங்குறானுங்க.
ஊரில் இருக்குமா அவங்க ஊரில்?
அவங்க ஊர்லயே இல்லை போல இருக்கு, அதான் டக்குன்னு பாஞ்சு வந்து வாங்குறாங்க.
ஒன்றாம் குறுக்கு தெருவில் ஒரு கிராஸ் ஓவர் ரோடு தான் கேசி ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேயுமே வந்து நிறைய டெக்ஸ்டைல், அது மாதிரி எலக்ட்ரானிக் அந்த மாதிரி கடைகள் இந்த ஏரியாவில் இருக்கும். அது மாதிரி இந்த இதில் இந்த பெட்டா பஜாரில் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த பார்க்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இந்த பக்கம் பார்க்கிங் இருக்கும், அடுத்த நாள் பார்த்தா இந்த பக்கம் பார்க்கிங் இருக்கும்.
பொய் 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 நம்பாதீங்க, பொய் பூரா பொய்
பொய் கிடையாது, பொய்யா உண்மையாண்டு ஸ்ரீலங்காவில் சொல்லுங்கள். இவர் ஸ்ரீலங்காரர் தான். இவர் வந்து இங்கே மட்டக்களப்பில் இருந்ததுனால இவருக்கு தெரியாது, இவருக்கு தெரியாது.
பொய் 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 பொய்.
ஒரு நாள் பார்க்கிங் இந்த பக்கம், ஒரு நாள் பார்க்கிங் இந்த பக்கம்.
ஐயா இவர் சொல்ற எல்லாத்தையும் நம்பாதீங்க. யாருங்கய்யா? ஐயா இவர் சொல்றதை நம்பாதீங்கய்யா.
இவர்கிட்ட
உள்ளூர்காரர் எங்களுக்கே தெரியாத விஷயம் எல்லாம் இவருக்கு தெரிஞ்சிருக்குங்கய்யா. இவர் யாருங்கய்யா கேட்டா Tamil Safari என்றாருங்கய்யா. ஐயா இவர் சொல்றதை நம்பாதீங்கய்யா, சுத்த பொய்யுங்கய்யா.
இப்போ எப்படி மண்ணடியில் போகிற மாதிரி இருக்குதா?
சென்னையில மண்ணடி. எஸ், ஆனா மண்ணடி இதை விட க்ரௌடா இருக்குங்கய்யா.
மண்ணடி போனீங்க தானே? ஆமாம், க்ரௌடாக இருக்கும். ஆனால் அது நீங்கள் வந்து ரெண்டாம் குறுக்கு தெரு தான் அந்த மாதிரி பார்க்கலாம்.
ஆமா, கிட்டத்தட்ட பெட்டாவும் மண்ணடியும் ஒண்ணுக்கு ஒண்ணுதான்.
இப்போ வந்து நம்ம ரெண்டாம் குறுக்கு தெரு வரப்போகிறோம். ஒன்றாம் குறுக்கு தெருவில் கிராஸ் ஆகி அப்படியே ரெண்டாம் குறுக்கு தெரு வரப்போகிறோம்.
இது வந்து இப்போ நம்ம ரெண்டாம் குறுக்கு தெரு ஜங்ஷன் அப்படி வந்துட்டாங்க. இதுதான் மெயின். பெட்டாவில் அதிகமாக மக்கள் க்ரௌடாக இருக்கிற பார்த்தீங்கன்னா ஒன்றாம் குறுக்கு தெரு, ரெண்டாம் குறுக்கு தெரு தான் அதிகமான க்ரௌடாக இருக்கும். இதுதான் ரெண்டாம் குறுக்கு தெரு. இந்த பக்கம் வந்து ஓர்கோட் மாவட்ட, இந்த பக்கம் அப்படி போனீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீட். இது வந்து ரெண்டாம் குறுக்கு தெரு. இது எப்படியே போனோம்னா மூணாம் குறுக்கு தெரு வந்துடும். 4 5 நாலாம் குறுக்கு தெரு, அஞ்சாம் குறுக்கு தெருவில் பார்த்தீங்கன்னா காய்கறி, அதாவது வெங்காயம், அந்த மாதிரி கருவாடு, மீன் அப்படி வியாபாரம் வந்துடும். மூணாம் குறுக்கு தெருவில் அதிகமான டெக்ஸ்டைல் இருக்கும். அதிகமாக இளநீ,
கொழும்போ கண்டியோ பதுலையோ எங்க இளநியை கண்டாலும் நின்றுவாப்ல.
இப்போ க்ரீன் ஆப்பிள்.
ஸ்ரீலங்கன் இல்லை இது. இது இலங்கையில வந்து இலங்கையில அப்படி
அது என்ன பிரதர்? அது கிரேப்ஸ்? அது என்ன பச்சை கலரில் உள்ளது? அது என்ன கிரேப்ஸா?
ஓய் பாய் பாகிஸ்தான்.
அது பச்சை கலரில் உள்ளது கிரேப்ஸா? என்னது கிரேப்ஸா?
This is from Pakistan.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அந்த கிரேப்ஸ். இது எங்கே உள்ள கிரேப்ஸ் இது? இல்லை எந்த நாடு இது?
China.
Pakistan. Pakistan. சரி சரி சரி.
இதுதான் தெம்பிலி, ஸ்ரீலங்கன் கோல்ட் தெம்பிலி இளநீர்.
ம்
இது வந்து ஸ்பூன், இயற்கையாகவே வடிவமைக்கப்பட்ட ஸ்பூன். இது வந்து பண்டைய காலத்தில் ராஜராஜ ஸ்ரீ ராஜ சிங்க ரோஜ சோழன் அவர் கண்டுபிடிச்சது தான் இது.
அர்ஜுன ரணத்துங்க அப்படி சரி.
அர்ஜுன ரணத்துங்க அப்படியே வந்து அங்கெல்லாம் வரணும்.
இல்லை அப்படி கடைசியில் வந்து ராஜமாத்தன் அப்படி சொல்லி
இப்படியே வந்து இப்படியே எடுத்து இப்படி ஒரு கடி கடிக்கலாம். என்ன தெம்பிலியா தேங்காயான்னு தெரியலையே.
அது தேங்காய்.
இங்கே பாருங்க எப்படி மண்ணு கட்டுறாங்க. இதையும் பாருங்க. அப்பா அடாடா ஆஹா போட்டாப்ல வாய்.
இந்த ஒன்றாங்குறுக்கு தெரு ரெண்டாங்குறுக்கு தெருவில் அதிகமாக பிளாட்ஃபார்ம் கடை இருக்கும். பேமெண்ட்டில் கடை போட்டு நிறைய பொருட்கள் விற்பாங்க. வெளியூர்கள்லேருந்து கிராமங்கள்லேருந்து வர்ற மக்கள் வந்து பெரும்பாலும் இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அது டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்லாம் நிறைய கிடைக்கும் இங்கே. இப்போ நம்ம மூணாங்குறுக்கு தெரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுக்கு வந்தாச்சு. டெக்ஸ்டைல் மார்க்கெட் மூணாங்குறுக்கு தெரு. இதுவும் சமரசாக இருக்கும். ஆனால் இந்த மூணாங்குறுக்கு தெரு வழியாக அடுத்த ரோட்டுக்கு போக முடியாது. அடுத்து 4 5 அதுக்கப்புறம் அப்படி கேஸ் பாந்தின்னு ஒன்று இருக்கும். அந்த இடத்த நான் உங்களுக்கு காட்டுவேன். குறிப்பிட்டு இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பெட்டா இந்த சரௌண்டிங் தான் இலங்கையில் மிக முக்கியமான வர்த்தக தலங்க. ஒரு இலங்கைக்கும் இங்கேருந்து தான் வருது. பக்கத்தில் ஃபோர்ட் இருக்குது. அதனால் இம்போர்ட் பண்ணுற ஜாமான் ஃபுல்லாக இங்கே தான் கிளியர் ஆகும். எல்லா வகையான ஜாமானும் வந்து இங்கே கண்டெய்னரில் வரனால இந்த பகுதி வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு பகுதி. இந்த ஆப்போசிட்டில் போகிற ரோடு வந்து சைனா ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே அந்த சைனா ஐட்டங்கள்லாம் நிறைய விற்கும். சின்ன சின்ன ஐட்டங்கள்லாம் நிறைய விற்கும். இப்போ நம்ம நாலாங்குறுக்கு தெரு அப்படின்னு சொல்லக்கூடிய அதுக்கு வந்தாச்சு. ஃபுல்லாக வெங்காயம், கிழங்கு அந்த மாதிரி வியாபாரம் தான் இது இங்கே ஃபுல்லாக.
அரிசி, பருப்பு, கிழங்கு, வெள்ளைப்பூடு அந்த மாதிரி வியாபாரங்கள் இங்கே நடக்கும். இப்படி அஞ்சாங்குறுக்கு தெரு பக்கத்துலேயே வந்துட்டோம். அஞ்சாங்குறுக்கு தெரு பக்கமாக வந்தாச்சு. இதில் ஒரு பழைய பில்டிங் ஒன்று இருக்கும், ஓல்ட் டவுன் ஹால் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து அஞ்சாங்குறுக்கு தெருங்க. இது உள்ளே போயிட்டு பார்ப்போம். இது பாருங்கள், தெம்பிலி விற்கிது. இது வந்து இலங்கையில் வந்து தெம்பிலின்னு சொல்கிறது செவ்வலனியை. මතේ තෙඹිලි කීයද? තෙඹිලි කීයද? දැන් බොන්න පුළුවන්ද එකක්? දෙන්නකෝ එකක්. 200 ரூபாயா ஒரு இளநீ. இப்போ நம்ம ஊர் காசுக்கு வந்து 56 ரூபா. பாருங்கள், சரியான சீப்பாக இருக்குது. கப்பன் இல்லாட்டி தண்ணி அடிக்குது பாருங்கள். புது இளநீ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸ்ரீலங்கா இளநீ ஒரு செம்பு நிறைய தண்ணி வருங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல செவ்வளநீ வந்து நம்ம ஊர்லேயும் கிடைக்குது. ஆனால் இங்கே உள்ள மாதிரி இனிப்பு வந்து கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும் இங்கே உள்ள இளநீ. பட் தானே மாற்று. ஓ, நல்லா நடந்துட்டு இவ்வளோ தூரம் நடக்கவும் மாட்டோம். இந்த வீடியோக்காண்டி முழு பெட்டாவையும் சுற்றி நடக்கிறனால சரியான மாதிரி டயர்டாயிருச்சு. குடிக்க குடிக்க தண்ணி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னும் பாதி இருக்குது, ஃபுல்லாக தண்ணி இருக்குங்க. இவ்வளோ இளநீல தான் ஒரு பெரிய விஷயம், தண்ணி நிறைய இருக்கும். மாத்தியா மேக்கப்பட்ட கப்பலை தானே. சூப்பரான தெம்பிலி குடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக எனர்ஜியாக அப்படியே அஞ்சாம் குறுக்கு தெரு நல்லா இருக்குன்னு பாருங்கள். காய்கறி இங்கே வந்து கொஞ்சம் இந்த இடத்துல கொஞ்சம் குவாலிட்டி கம்மியானது தான் இருக்கும். காய்கறி மார்க்கெட்டுங்கக்குள்ளே இருக்குது. இந்த மாதிரி ஸ்பைசஸ் கடை ஒன்று இருக்குது பாருங்கள், அஞ்சாங்குறுக்கு தெருவில். தேங்காய், கருவாடு. இது வந்து அஞ்சாங்குறுக்கு தெருவில் கிரேசஸ் ஸ்ட்ரீட் கார்னர். இங்கே பார்த்தீங்கன்னா கருவாடு ஃபுல்லாகவே ஏகப்பட்ட கருவாடு இருக்குது பாருங்கள்.
காரக்கருவாடு, சால மீன் கருவாடு, நெத்தலி கருவாடு. நெத்தலி கருவாடுலேயே பல வெரைட்டி. இறால் கருவாடு இருக்குது. பெரிய டிஃப்ரெண்ட்டான கருவாடுலாம் நிறையா இருக்குது. இது ஃபுல்லாகவே கருவாடு ஹோல்சேல் கடை. இல்லை, எவ்வளோ கருவாடு இருக்குது பாருங்கள்.
மண்ணாக்கு.
ஃபுல்லாக கருவாடு. இங்கே வந்து பருப்பு வகைகள், தானிய வகைகள், அதுவுமே ஹோல்சேலு. இங்கே ஒரு பெரிய கருவாடு கடை இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கைசர் ஸ்ட்ரீட் கடைசியில். உள்ள ஒருத்தர் கருவாடு வெட்டிகிட்டு இருக்கார். கருவாடு பேக் பண்ணி போகுது உள்ள. வெட்டதை எடுக்கலாமா? வெட்டதை எடுக்கவா? ஆ
எதுங்க எதுங்க வெட்டுறது?
ஆ.
வெட்டுங்க வெட்டுங்க சார், மூஞ்ச காலத்தில் வெட்டுங்க நீங்க.
இப்போ என்னென்ன கருவாடு இருக்குது நம்மள்ட்ட?
ஆ, கருவாடு இருக்குது, தலைப்பத்து இருக்குது, வண்ணை இருக்குது, தோரை இருக்குது.
என்னென்ன கருவாடு இருக்குது? ம் ம் ம். தோரன்னு சொன்னால் சீலா மீன்.
அறுக்குடா அறுக்குடா தான்.
அரக்குலா, அரக்குலா. ஆமாம் ஆமாம், அரக்குலா தோரமால். இப்போ என்ன மீன் வெட்டிட்டு இருக்கார் அவரு?
அறுக்குலா இல்லை, தோரை சொல்கிறேன். எனக்கு பெரிய தமிழ்
தோர அரக்குலா தான், அரக்குலா தான்.
அப்போ அங்களோட
இது என்ன வெட்டுறது கருவாடு?
அது கட்டா.
கட்டா கருவாடு.
பொம்பிலி இருக்குது, கீரை மீன் இருக்குது.
பொம்புளி, பொம்புளி கருவாடு.
இந்த அது பொம்பிலி நீட்டமாக இருக்குது.
ம்.
அது பொம்பிலி.
இந்த நீளமாக உள்ளது தானே?
இது வலையா. இதாக இருக்கு வண்ணா.
ம், பண்ணாவா?
வண்ணா இது லேனா பரவாயில்ல.
ம். இப்படி இந்த மாதிரி கருவாடு வாங்குறண்டாலும் நீங்கள் பெட்டாக்கு வரலாம். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா கேச ஸ்ட்ரீட் அஞ்சாங்குருக்கு சந்தியில் ஃபுல்லாக கருவாடு கடை. அண்ணன் கடையிலே நீங்கள் வாங்க. இங்கேயுமே நிறைய கருவாடு இருக்குது, ஏகப்பட்ட கருவாடு. ஹோல்சேல் தான் ஃபுல்லாக, ரீட்டைல் ரெண்டுமே. Okay okay okay.
என்ன சேனல்?
இல்லை, எவ்வளோ இருக்குது இறால் கருவாடு வந்து நிறைய கிடைக்குது. நம்ம பகுதியில் இந்த மாதிரி இறால் கருவாடு தொண்டி பகுதியில் இருக்காது. இறால் கருவாடு வேறு வேறு ஊரில் இருக்கான்னு தெரியல. இந்த கருவாடு முடிஞ்சிருச்சு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம், வெள்ளைப்பூடு, அந்த மாதிரி ஹோல்சேல் மார்க்கெட்.
ஒரு கடையில இருந்தா
பெட்டாவில் நடக்கும்போது கொஞ்சம் கவனமாக நடக்கணும். இந்த கரத்தை தள்ளிட்டு வரும்போது சில நேரத்தில் காலில் அடிச்சிருச்சுன்னு சொன்னால் பயங்கரமாக வலிக்கும். சில நேரத்தில் கால்லாம் உடஞ்சிரும். அந்தளவுக்கு இரும்பு மாதிரி உள்ளது இதெல்லாம். அதனால் பெட்டாவில் நீங்கள் நடக்க போகும்போது இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் தள்ளிட்டு வர ஆளுங்க ஸ்பீடாக தள்ளிட்டு வரும்போது சவுண்ட் விடுவாங்க, ஆயிங்க ஆயிங்க ஆயிங்கடா பாதை ஒதுங்க ஒதுங்க அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி சைடு சைடு எல்லாம் ஆயிங்க ஆயிங்கன்னு சொல்லிட்டு வருவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம ஒதுங்கி நடந்த இல்லாட்டா காலில் அடிச்சிருச்சுன்னா பெரிய கஷ்டமாக இருக்கும். நம்மளாம் அடி வாங்கியிருக்கோம் ஆரம்பத்தில் வந்த புதுசில்.
இது பெட்டாவில் உள்ள ரொம்ப ஒரு பழமையான ஃபேமஸான ஒரு மார்க்கெட்டுங்க. அஸ்லம் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு லேண்ட்மார்க்கே சொல்லலாம். அது மாதிரி அத்தர் மால், இது ரெண்டுமே பக்கத்தில் தான் இருக்குது. இது வந்து கேசி ஸ்ட்ரீட்டோடைய லேண்ட்மார்க். அத்தர் மால் பக்கத்தில் நிற்கிறேன், அதுலேருந்து இவ்வளோ தூரத்தில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து பெட்டாவில் ஒரு லேண்ட்மார்க். நண்பர்கள், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இலங்கை தலைநகர் ஸ்ரீலங்காவில் பெட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய புறக்கோட்டை மார்க்கெட், அது மாதிரி கோட்டை ரயில்வே ஸ்டேஷன், இப்படி ஒரு சில முக்கியமான பஜார்களை காட்டியிருப்போம். ஹார்ட் ஆஃப் the இலங்கைன்னு சொல்லலாம், இலங்கையுடைய இதயம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மிக முக்கியமான வியாபார ஸ்தலம். ஓரளவுக்கு நான் காட்டியிருப்பேன் உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் ஸ்ரீலங்கா வந்தீங்கன்னா இந்த பகுதியெல்லாம் சுற்றி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.